Welcome to our Thagaval Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம திருச்சி மாவட்டம் முத்தரசநல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ குருவாயூரப்பன் கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் குருவாயூரப்பனுக்கு என அமைந்துள்ள ஒரு சில பிரத்யேக தலங்களில் இதுவும் ஒன்று. இதை ஸ்ரீ சக்தி சங்கர நந்தவனம் என்கிறார்கள். முத்தரசநல்லூரில் உள்ள ஸ்ரீ குருவாயூரப்பனின் கோயிலின் பேரின்ப ஒளியை அனுபவிக்க கேரள மாநிலம் குருவாயூரில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலின் பிரதியாக இந்த கோவில் கட்டப்பட்டது. பிரதான கோவிலில் பின்பற்றப்படும் அதே வழிபாட்டு நெறிமுறையை இந்த கோவிலும் பின்பற்றுகிறது. இக்கோவிலின் முக்கிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர ஐயப்பன், விநாயகர், கருப்பண்ணசுவாமி, சங்கராச்சாரியார் மற்றும் சீரடி சாய்பாபா ஆகியோருக்கும் தனி சன்னதி உள்ளது. இந்த அழகிய கோவிலில் பல்வேறு கடவுள் சிற்பங்கள் செதுக்கப்பட்ட அழகிய 12 தூண்கள் கொண்ட மண்டபம் மற்றும் மையத்தில் ஒரு சிறிய 4 தூண் மண்டபம் கொண்ட குளமும் உள்ளது. இந்த கோவிலின் முக்கிய ஈர்ப்பு குளத்தின் தென்மேற்கு மூலையில் கஜேந்திர மோட்ச சம்பவம், விஷ்ணு ஒரு யானை மற்றும் ஒரு முதலையின் சிலைகளுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் உள்ள கோவில் குளத்தில் தங்க தாமரை போன்று காட்சியளிக்கும் குளத்தில் தங்க தாமரை பதிக்கப்பட்டிருப்பதையும் இங்கு காணலாம். இந்த கோவில் குளத்தின் மற்றொரு முக்கிய அம்சம் என்னவெனில், குளத்தின் நுழைவாயிலுக்கு முன்பாக புத்தகம் வாசிக்கும் அரைகுறையான பிள்ளையார் போன்ற விளையாட்டுத்தனமான சிற்பம் உள்ளது. கோவில் குளத்தின் மண்டபத்தில் சிக்கலான மர வேலைப்பாடுகள் மற்றும் பாரம்பரிய திராவிட கட்டிடக்கலை பாணியுடன் கருவறையில் கேரள பாணி கட்டடக்கலை கலவையை நாமல் காணலாம். மிகவும் பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்யப்படும் தினசரி சடங்குகள் மற்றும் பிரசாதங்களும் இந்த கோவிலில் பிரபலமானது. இந்த கோவிலில் நல்ல அதிர்வுகள் உள்ளன. இந்த கோவிலுக்கு வருகை தருவது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம். கேரளாவில் உள்ள குருவாயூரப்பன் கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த கோவிலில் குருவாயூரில் அமைந்திருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் இக்கோவிலிலும் அமைந்திருக்கின்றன. குருவாயூர் செல்ல முடியாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து அவசியம் தரிசிக்கலாம். இக்கோவிலுக்கு திருச்சியிலிருந்து திருச்சி கரூர் நெடுஞ்சாலையில் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முத்தரசநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் அருகிலுள்ள ரயில் நிலையத்திலிருந்து 250 மீட்டர் தொலைவில் உள்ளது. இது பார்வையாளர்களுக்கு சிறந்த அதிர்வுகளை வழங்குகிறது மற்றும் குறிப்பாக கேரளாவில் உள்ள குருவாயூருக்கு பயணிக்க முடியாதவர்களுக்கு ஒரு விலைமதிப்பற்ற ஆன்மீக புகலிடமாக செயல்படுகிறது.
இந்த கோவிலில் மகா பெரிவாளுக்கு தனி சன்னதியும் சீரடி சாய்பாபாவிற்கு தனி சன்னதியும் இருக்குது. மகா பெரியவா 40 ஆண்டு காலத்திற்கு முன்னாடி மாமரத்தடியில் உட்கார்ந்து தியானம் செய்த இடத்தில் மகா பெரிவாளுக்கு குடிலும் அமைக்கப்பட்டிருக்கு. மகா பெரிவாளுடைய ஆஞ்ஞைப்படி இந்த குருவாயூரப்பன் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. செல்வம் பெருக, நோய்கள் நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க வழிபட வேண்டிய தமிழ்நாட்டில் அமைந்துள்ள குருவாயூரப்பன் ஸ்தலம் இது. இது போல ஆன்மீக தகவல்களையும் நிறைய கோயில்களையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.